நமக்கு இப்போ பெரும்பாலானவர்களுக்கு சர்க்கரை வியாதி இளம் வயதிலே வருது. இதுக்குரிய காரணங்கள் என்னென்னா நம்மளுடைய உணவு பழக்கம்தான். இந்த உணவு பழக்கத்தில் வந்துட்டு நம்ம ஒரு வேளை உணவை தவிர்க்கிறோம், மறுவேளையை வந்து தவிர்த்த வேலையினுடைய உணவினுடைய அளவையும் சேர்த்து மறுவேளையில் மொத்தமாக சாப்பிட்றோம். இதுதான் மிகப்பெரிய தவறான விஷயம். அதனால தான் இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர் கிட்ட இந்த சர்க்கரை வியாதி வருது. அவங்க ஒரு வேலையை தவிர்த்து மறு வேளையில் சாப்பிட்றது தான். இன்சுலின் சுரக்கும் போது உடல் ஒரு நிதானமாக தான் சுரக்கும். ஆனால் உணவு அதிகமாக இருந்ததுன்னா அப்போ அந்த இன்சுலினுக்கு போகக்கூடிய இருக்கக்கூடிய உணவு வந்து சர்க்கரையாக வந்து நம்ம ரத்தத்தில் கலந்துடுது. இதனால தான் சர்க்கரை வியாதிக்கு முக்கியமான காரணம். நம்ம உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை எடுக்கக்கூடிய அருமருந்தான ஒரு பொருள் இருக்குது. அது வேறு ஒன்றும் இல்லை, கம்பு தான். இந்த கம்புக்கு வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நீரை வந்துட்டு பிரித்தெடுத்து வெளியே அனுப்பிச்சிடும். அது மலத்தின் வழியாகவோ அல்லது யூரின் வழியாகவோ வந்துட்டு வெளியேறிடும். அத்தகைய சக்தி வாய்ந்தது. இந்த கம்பு வந்துட்டு தினமும் வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க எடுத்துக்கிறது நல்லது. இட்லியில் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் மாவு எடுத்து அதில் ஒரு கம்பு மாவுகளை வந்து கலந்து இட்லியை சுட்டுக்கலாம். மற்றபடி மீதி எல்லாமே சட்னி சாம்பார் எல்லாமே அவங்க மற்றவங்க உபயோகப்படுத்துறதை படுத்திக்கலாம். இந்த கம்பு வந்து உள்ள இன்டேக்கு போகிறனால அவங்களுக்கு வந்து சர்க்கரையை வந்து அளவை வந்து கண்டிப்பாக குறைக்கும். கால்கள்லேயும் தேகத்துலேயும் புண்களும் ஏற்படாமல் கண்டிப்பாக தவிர்க்கக்கூடிய சக்தி இந்த கம்புக்கு உண்டு. அதனால் கம்பை வந்து தினமும் உணவில் சேர்த்து இந்த சர்க்கரையிலேருந்து விடுபடுங்க.